சுதந்திரத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா சென்னை மாகாணம் அப்படின்ற ஒரு பெயர் மட்டும் தான் இருந்துச்சு. அந்த சென்னை மாகாணத்திலே பாத்தீங்கன்னா ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு எல்லாமே சேர்ந்த கலவையா தான் எல்லா மக்களும் பாத்தீங்கன்னா அந்த ஒரே பிளேஸ்ல தான் இருந்தாங்க. அதற்கப்புறம் நம்மளோட தேர்தலுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மொழி வாரியாக பாத்தீங்கன்னா மாநிலங்கள் பிரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தலைவர்களும் பாத்தீங்கன்னா போராட்டம் பண்ணாங்க. அதுல மிக முக்கியமான ஒரு போராட்டம் தான் பாத்தீங்கன்னா பொட்டி ஸ்ரீ ராமுலு அப்படின்றவர் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா சாகும் வரை ஒரு உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மேற்கொண்டார். அதாவது பாத்தீங்கன்னா ஆந்திராவை தனி மாநிலமா நீங்க வந்து வழங்க வேண்டும், ஓகே, மொழிவாரி மாகாணங்களா பிரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, முதல் முதலா பாத்தீங்கன்னா ஒரு போராட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, சாகும் வரை உண்ணாவிரதம் சொல்லிட்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி எட்டு நாட்கள் என்ன பண்ணிருக்காரு, உண்ணாவிரதம் இருந்து ஃபைனலா பாத்தீங்கன்னா டிசம்பர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா மரணம் அடைஞ்சிட்டாரு. இதனால பாத்தீங்கன்னா பல்வேறு போராட்டங்கள், ஒரு மிகப்பெரிய கலகங்கள்லாம் ஏற்படுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃபைனலா என்ன பண்ணிட்டாங்க அப்படி பார்த்தா நம்மளோட சென்னை மாகாணத்துக்கு வடபகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பதினாறு ஓகே மாவட்டங்கள்லாம் இருக்கு தெரியுங்களா, அதை எல்லாமே சேர்த்து ஆந்திர மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அக்டோபர் முதல் நாள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா முதலாக ஒரு மொழிவாரி மாநிலம் உருவாக்கப்பட்டது. அப்போ நம்மளோட சுதந்திர இந்தியாவிற்கு பின்னர் முதல் முதலில் உருவாக்கப்பட்ட ஒரு மொழிவாரி மாநிலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆந்திரா மாநிலம் என்பதுதான் சரியான விடை. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.